ஹாய் ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெட் எக்ஸாமுக்கான SOCIAL SCIENCE 10th book தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. HISTORY தான் வந்து சொல்லியிருந்தோம். ஸோ ஆல்ரெடி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கேள்விகள் நம்ம வந்து பார்த்துருந்தோங்க. மொத்தம் ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா 150 கேள்விகள் வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ அதில் 51லேருந்து இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு டெஸ்ட் போல் இதை வந்து நீங்கள் அட்டன் பண்ணுங்க. ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, நம்பர் போட்டுக்கோங்க. ஸோ ஏபிசின்றது எது ஆன்சர் எது தவறுன்றதை போடுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு டெஸ்ட் எதுன்னு ஒரு ஃபீல் இருக்கும். சும்மா அப்படியே நம்மளும் டெஸ்ட் அட்டன் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி பார்க்காதீங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு சீரியஸ்னஸாக அட்டன் பண்ணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அது பலனுள்ளதாக இருக்கும். ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஸோ அப்படியே நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ 51வது கேள்வி, நாடு பிடிக்கும் ஆங்கிலேயரின் நோக்கத்திற்கு முதல் எதிர்வினை யாரிடம் வெளிப்பட்டது? ஸோ நாடு பிடிக்கிறதுக்காக ஆங்கிலேயர்கிட்ட இருந்த அந்த நோக்கத்துக்காக முதல் எதிர்வினை வந்து தமிழ்நாட்டில் யார்கிட்ட இருந்து வெளிப்பட்டது அப்படின்றதான் உங்களுக்கான கேள்வி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க? பூலித்தேவர். பூலித்தேவர் கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வெளிப்பட்டிருக்கும். அடுத்து 52வது கேள்வி, தமிழ்நாட்டில் பாளையக்கார முறையை அறிமுகம் செய்தவர் யார்? ஸோ தமிழ்நாட்டில் பாளையக்கார முறையை அறிமுகம் செய்தவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? விஸ்வநாத நாயக்கர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ விஸ்வநாத நாயக்கர் தான் வந்து பாளையக்கார முறையை வந்து அறிமுகம் பண்ணியிருப்பாரு. ஸோ அவரோட உதவியாளர் அந்த அமைச்சரான அரியநாதர் அவங்களோட ஹெல்ப்போட தான் வந்து பண்ணியிருப்பாரு. மொத்தம் 72 பாளையங்களா பிரிச்சு ஆண்டு இருப்பாங்க. அடுத்து களக்காட்டில் நடந்த போரில் மாப்புஸ்கானை தோற்கடித்தவர் யார்? ஸோ களக்காட்டில் வந்து ஒரு போர் நடைபெற்றிருக்கும். அந்த களக்காட்டில் நடந்த போரில் மாப்புஸ்கானை தோற்கடித்தவர் யார்? சூப்பர். யாருங்க? பூலித்தேவர். சீதாங்க இதுக்கான ஆன்சர். பூலித்தேவர் தான் வந்து மாப்புஸ்கானை வந்து தோற்கடிச்சிருப்பாரு. பூலித்தேவரால் மீண்டும் எந்த ஆண்டு நெற்கட்டும் சேவல் கைப்பற்றப்பட்டது? ஸோ நெற்கட்டும் சேவல் வந்து எந்த ஆண்டு பூலித்தேவரால் வந்து கைப்பற்றப்பட்டது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 1764. பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ பூலித்தேவர் வந்து மீண்டும் வந்து கைப்பற்றுவார். ஏன்னா 1761ல வந்து பார்த்தீங்கன்னா யூசப் கான் என்ன பண்ணிருப்பாரு? நெற்கட்டும் சேவல் வந்து கைப்பற்றிருப்பாரு. 64ல மீண்டும் இவர் கைப்பற்றிருப்பாரு. ஆனா 67ல திருப்பி கேப்டன் கேம்பல் வந்து என்ன பண்ணிருப்பாரு? மறுபடியும் தோற்கடிச்சு வந்து என்ன பண்ணிருப்பாரு? கைப்பற்றிட்டு இருப்பாரு. அப்போ பூலித்தேவரால் கைப்பற்றப்பட்ட ஆண்டு 1764. எதிரணியின் கோட்டையில் தான் நுழைந்த பல தலைகளை கொய்ததற்கு நமக்கு கிடைத்த பரிசு என கூறியவர் யார்? ஸோ எதிரணியோட கோட்டைக்குள்ள போய் அங்க பல தலைகளை நான் என்ன பண்ணியிருக்கேன், கொய்திருக்கேன், அதற்காக எனக்கு கிடைத்த பரிசு தான் இது அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார்?
சூப்பர். யாருங்க? ஒண்டி வீரன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஒண்டி வீரன் தான் வந்து இந்த கூற்றை வந்து கூறியிருப்பாரு. அடுத்து, முத்துவடுகநாதர் கொல்லப்பட்ட பிறகு வேலு நாச்சியாருக்கு அடைக்கலம் கொடுத்தவர் யார்? ஸோ முத்துவடுகநாதர் கொல்லப்பட்ட பிறகு. சூப்பர். ஸோ 16 வயதுல வந்து வேலு நாச்சியாருக்கும் முத்துவடுகநாதருக்கும் கல்யாணம் ஆயிட்டு இருக்கும். அவங்களுக்கு மகனையும் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளச்சி நாச்சியார் அப்படின்ற ஒரு பெண்மகளும் பிறந்திருப்பாங்க. 1772 வந்து பார்த்தீங்கன்னா காளையார் கோவில் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போர்ல வந்து சாகடிக்கப்பட்டிருப்பாரு. அப்ப வேலு நாச்சியார் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ திண்டுக்கல் அருகே இருக்கக்கூடிய விருப்பாட்சி அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கோபால நாயக்கரோட பாதுகாப்புல தான் இருந்திருப்பாங்க 8 ஆண்டுகள். ஓகேங்களா? அப்ப சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 57வது கேள்வி. தனக்குத்தானே நெருப்பு வைத்துக் கொண்டு பிரிட்டிஷாரின் ஆயுத கிடங்கை அழித்தவர் யார்? ஸோ தனக்குத்தானே நெருப்பு வச்சுக்கின்னு பிரிட்டிஷாரோட ஆயுத கிடங்கை அழித்தவர் யார்? சூப்பர். யாருங்க? குயிலி. ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ குயிலி தான் வந்து தனக்குத்தானே நெருப்பு வச்சு என்ன பண்ணியிருப்பாரு? பிரிட்டிஷாரோட ஆயுத கிடங்கு வந்து 1780 வந்து என்ன பண்ணியிருப்பாங்க? அழிச்சிருப்பாங்க. ஸோ இதுல உடையாள் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இவங்க வந்து என்ன பண்ணிருக்க மாட்டாங்க. ஸோ வேலு நாச்சியாரை காட்டி கொடுக்காம வந்து பார்த்தா இவங்க வந்து உயிர் நீத்திருப்பாங்க. ஸோ உடையாள் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அப்போ குயிலின்ற வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்த 58வது கேள்வி. கட்டபொம்மன் ராமநாதபுரத்தின் ஜாக்சனை சந்தித்த நாள். ஸோ கட்டபொம்மனுக்கும் ராமநாதபுரத்தை கலெக்டரா இருந்த ஜாக்சன் துறைக்கும் வந்து பார்த்தா கான்ட்ரவர்சி ஏற்பட்டிருக்கும். ஸோ அவரை சந்திக்க சொல்லியிருப்பாங்க. அப்ப எப்போ வந்து ஜாக்சன் வந்து சந்திக்கிறாரு? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 1798 செப்டம்பர் 19. பி தாங்க இதுக்கான ஆன்சர். 1798 செப்டம்பர் 19 தான் வந்து மீட் பண்ணுவாரு. ஏன்னா ஆகஸ்ட் 18 மீட் பண்ண சொல்லியிருப்பாங்க. அப்ப மீட் பண்ண முடியாது. செப்டம்பர் 19 தான் வந்து மீட் பண்ணுவாரு. சிவசுப்பிரமணியனார் எங்கு எப்போது தூக்கிலிடப்பட்டார்? ஸோ சிவசுப்பிரமணியனார் வந்து எந்த இடத்துல எப்போது வந்து தூக்கிலிடப்படுறாங்க? சூப்பர். ஸோ கட்டபொம்மனோட அமைச்சராக இருந்தவர் தான் வந்து சிவசுப்பிரமணியனார். இவர் என்ன பண்ணியிருப்பாங்க? செப்டம்பர் 13 நாகலாபுரம். ஓகேங்களா? ஸோ நாகலாபுரம் அப்படின்ற இடத்துல செப்டம்பர் 13 தான் தூக்கில போட்டிருப்பாங்க. அப்ப பீதா வந்து இதுக்கான ஆன்சர். கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் எது? ஸோ கட்டபொம்மன் வந்து எந்த இடத்துல வந்து தூக்கிலிடப்படுறாரு? சூப்பர். எந்த இடங்க? ஸோ திருநெல்வேலிக்கு அருகே இருக்கக்கூடிய கயத்தாறு அப்படின்ற இடத்துல தான் வந்து தூக்கிலிடப்பட்டிருப்பாரு. அப்ப ஏதா இதுக்கான ஆன்சர் கயத்தாறு. அடுத்து 61வது கேள்வி. ஊமத்துரையும் செவ்வத்தையும் பாளையங்கோட்டை சிறையிலிருந்து சின்ன மருது எங்க அழைத்து கொண்டவர்?
ஸோ ஊமைத்துரையும் செவ்வத்தியும் பாளையங்கோட்டை சிறையிலிருந்து தப்பி போவாங்க. அப்போ வந்து அவங்கள வந்து இந்த சின்ன மருது வந்து எங்க அழைச்சின்னு போனார், அதான் வந்து கொஸ்டினா கொடுத்துருக்குங்க. உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற போல இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எந்த இடத்துக்கு அழைச்சின்னு போவார் அப்படின்னா சிறுவயல். சி தாங்க இதுக்கான ஆன்சர். சிறுவயல் அப்படின்ற இடத்துக்கு தான் வந்து அழைச்சிட்டு போவாரு. அடுத்து 62வது கேள்வி, திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை யாரால் வெளியிடப்பட்டது? திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை யாரால் வெளியிடப்பட்டது? சூப்பர். யாருங்க? மருது சகோதரர்கள். பி தாங்க இதுக்கான ஆன்சர். மருது சகோதரர்கள் தான் வெளியிட்டிருப்பாங்க. 1801ல வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, வெளியிட்டிருப்பாங்க. ஸ்ரீரங்கம் கோவில்லையும் வந்து விட்டுருப்பாங்க. அதே போல அந்த ஸோ திருச்சி நவாப்போட அந்த சுவர்லையும் வந்து ஒட்டியிருப்பாங்க. அடுத்து 63வது கேள்வி, தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட இடம் மற்றும் நாள். ஸோ தீரன் சின்னமலை வந்து பார்த்தோன்னா எங்க தூக்கிலிடப்படுறாரு, எந்த நாள்ல தூக்கிலிடப்படுறாரு? சூப்பர். 1805 ஜூலை 31 சங்ககிரி கோட்டை. எங்க இருக்கு பாருங்க, பில இருக்கு பாருங்க. 1805 ஜூலை 31. ஓகேங்களா? அன்னைக்கு தான் வந்து தீரன் சின்னமலை வந்து சங்ககிரி கோட்டையில தூக்கிலிடப்படுறாரு. வேலூர் புரட்சியில் முதலில் பலியானவர் யார்? ஸோ வேலூர் புரட்சியில முதல்ல பலியானவர் யார்? சூப்பர். யாருங்க? கர்னல் பேன்கோட். ஓகேங்களா? ஏதா அதுக்கான ஆன்சர். கர்னல் பேன்கோட் அப்படின்றவர் தான் வந்து முதல்ல வேலூர் புரட்சியில வந்து என்ன பண்றாரு, பலியாகிறாரு. அடுத்து வேலூர் கழகத்தை கட்டுக்குள் கொண்டு வந்த ஆங்கிலேயர் யார்? ஸோ வேலூர் கழகம் வந்து எந்த ஆங்கிலேயரால் வந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது? சூப்பர். யாருங்க? ஜில்லெஸ்பி, அதாவது கில்லெஸ்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிரான்ஸ்லேஷன்ல எப்படி வேணாலும் வரும். ஓகேங்களா? நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜில்லெஸ்பி அல்ல கில்லெஸ்பி ரெண்டுத்துல எது கொடுத்தாலும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு எது? பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு எது? சூப்பர். 1757. 1757 ஜூன் 23. ஜூன் 23 தான் வந்து பிளாசி போர் வந்து நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ சிராஜ் உத்தௌலா வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியால் தோற்கடிக்கப்பட்டிருப்பார். அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கால் ஊன்ற ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்து கூற்றை கவனி. ஸோ பார்சி இயக்கம் சார்ந்த 3 கூற்றுகள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்குங்க. ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. ஸோ இதில் எது தவறு எது சரி என்னன்றதை நீங்கள் ஆன்சர் எடுங்க பார்க்கலாம்.
சூப்பர். ஸோ சாஜி ஹரியதுல்லா அப்படின்றவர் தான் 1818ல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஓகே, இந்த கூற்று கரெக்ட் தான். அவருக்கு பின்பு அவர் மகன் டுடுமியன் தலைமையேற்றார். ஆமாங்க. ஸோ ஹரியதுல்லாவுக்கு பிறகு அவருடைய மகனான டுடுமியன் தான் வந்து தலைமையேற்றிருப்பாரு. நிலம் கடவுளுக்கு சொந்தமானது என கூறியவர் நோவாமியன். இந்த கூற்று தவறுங்க. ஏன்னா நிலம் கடவுளுக்கு சொந்தமானதுன்னு சொன்னவர் வந்து யாருன்னா டுடுமியன் தான் சொல்லியிருப்பாரு. டுடுமியனுக்கு அப்புறம் தான் நோவாமியன் வந்து ஆட்சி பொறுப்பேற்றிருப்பார். ஓகேங்களா? அப்போ மூன்றாவது கூற்று தவறா இருக்கிறதுனால ஏதா அதுக்கான ஆன்சர் 1, 2 சரி. அடுத்து சாந்தால் கிளர்ச்சியை தலைமையேற்று நடத்தியவர்கள் யார்? இந்த கொஸ்டின் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. சாந்தால் கிளர்ச்சி யாரால் தலைமையேற்று நடத்தப்பட்டது? சூப்பர். சித்து மற்றும் கனு ரெண்டு பேரும் தான் தலைமையேற்று நடத்திருப்பாங்க. அப்ப சீதா அதுக்கான ஆன்சர். சித்து மற்றும் கனுவால் தான் வந்து தலைமையேற்று நடத்தப்பட்டது. 69வது கேள்வி பாருங்க. சாந்தாளர்கள் வசம் இருந்த பகுதியை ஒழுங்குமுறைப்படுத்த சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. ஸோ சாந்தாளர்கிட்ட இருந்த அந்த பகுதியில வந்து ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தும் பற்றிய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? சூப்பர். எதுங்க? 1855. ஸோ 1855 தான் வந்து பார்த்தோன்னா அந்த ஒழுங்குமுறைப்படுத்துறதுக்காக ஒரு சட்டத்தை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஏற்படுத்தியிருப்பாங்க 1855. குண்டக்கட்டி முறையில் பெயர் பெற்றவர்கள் யார்? குண்டக்கட்டி முறையில் பெயர் பெற்றவர்கள் யார்? சூப்பர். யாருங்க? முண்டாக்கள். ஓகேங்களா? ஸோ முண்டாக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குண்டக்கட்டி முறையை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. தம்மை கடவுளின் தூதர் என அறிவித்தவர் யார்? தம்மை கடவுளின் தூதர் என அறிவித்தவர் யார்? சூப்பர். யாருங்க? பிர்சா முண்டா. ஸோ பிர்சா முண்டா தான் வந்து நான் வந்து கடவுளோட தூதர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சு என்ன பண்ணியிருப்பாருங்க, இந்த இயக்கத்துக்கு வந்து தலைமை தாங்கியிருப்பாரு. அடுத்து பிர்சா முண்டா கைது செய்யப்பட்ட ஆண்டு எது? ஸோ பிர்சா முண்டா வந்து எந்த ஆண்டு கைது செய்யப்படுறாரு? சூப்பர். 1900. சீதாங்க இதுக்கான ஆன்சர். பிர்சா முண்டா வந்து பாத்தீங்கன்னா 1900 தான் வந்து கைது செய்யப்படுறாரு. கைது செய்து என்ன பண்ணப்படுறாரு, சிறையில் அடிக்கப்படுறாரு. அங்க வந்து உயிர் நீத்துருவாரு. சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? ஸோ சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? சூப்பர். இதுக்கு முழுக்க முழுக்க காரணமா இருந்தது இந்த முண்டா கிளர்ச்சிகள் தான் வந்து முழுக்க முழுக்க காரணமா இருந்திருக்கும். 1908. டி தாங்க இதுக்கான ஆன்சர். 1908 தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கும். மங்கள் பாண்டே மேலதிகாரியை சுட்டுக் கொன்ற நாள். ஸோ மங்கள் பாண்டே 1857ஆம் ஆண்டு புரட்சியில இந்த மங்கள் பாண்டே என்ன பண்ணிருப்பாரு, மேலதிகாரியை வந்து சுட்டுக் கொன்றிருப்பாரு. சூப்பர். 1857 மார்ச் 29. சி தாங்க இதுக்கான ஆன்சர். மார்ச் 29 அன்னைக்கு தான் வந்து அவர் சுட்டுக் கொன்றிருப்பாரு. கான்பூர் பகுதியில் கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கியவர் யார்? ஸோ கான்பூர் பகுதியை கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தியவர் யார்?
சூப்பர். யாருங்க? ஞானா சாஹிப். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கான்பூர் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நானா சாஹிப் தான் வந்து தலைமை தாங்கி வந்து நடத்தியிருப்பாரு. அடுத்து 1857ஆம் ஆண்டு புரட்சியின் போது பர்மாவுக்கு நாடு கடத்தப்பட்டவர்கள் யார்? ஸோ யார் வந்து பர்மாவுக்கு வந்து நாடு கடத்தப்பட்டாங்க? சூப்பர். யாருங்க? இரண்டாம் பகதூர் ஷா. ஓகேங்களா? ஸோ அந்த பகதூர் ஷா தான் என்ன பண்ணப்பட்டிருப்பாரு? நாடு கடத்தப்பட்டிருப்பாரு. ஓகேங்களா? அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து கூற்றை கவனி. ஸோ இண்டிகோ புரட்சி சார்ந்த கூற்றுகள் தான் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. மூன்று கூற்றுகளை பொறுமையா பாருங்க, அதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு எடுங்க பார்க்கலாம். சூப்பர். 1859இல் தொடங்கியது. ஆமாங்க, 1859இல் தான் வந்து இண்டிகோ புரட்சி தொடங்கியிருக்கோம். கரெக்ட் தான். வங்காளத்தின் நாடியா மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் தொடங்கியது. ஆமா, வங்காளத்தில் நாடியா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகோ பயிரிட வந்து மருத்துவ போரிடம் பண்ணிருப்பாங்க. கரெக்ட் தான். நீல்தர்பன் எனும் நாடகத்தை எழுதியவர் தீனபந்து மித்ரா. ரொம்ப முக்கியங்க, இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ அனைத்துமே கரெக்டாக இருந்தாலும் டி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ நீலதர்பன் அப்படின்ற நாடகம் வந்து தீன்பந்து மித்ரா தான் வந்து எழுதியிருப்பாரு. அடுத்து 78வது கேள்வி, தவறானது எது? இது நாலு பேர் ரொம்ப முக்கியமானதுங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சூப்பர். நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. சென்னை வாசிகள் சங்கம். ஸோ சென்னை வாசிகள் சங்கம் வந்து 1852 கரெக்ட் தாங்க. சென்னை மகாஜன சபை, சென்னை மகாஜன சபை 1884, 1884 வரணுங்க. ஓகேங்களா? அப்ப இங்க பி தான் தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ சென்னை மகாஜன சபை 1884. பூனா சர்வஜனிக் சபா 1870 கரெக்ட் தான். பம்பாய் மாகாண சங்கம் 1885 கரெக்ட் தான். அப்ப இங்க பி தான் தவறா இருக்கு. அடுத்து 79வது கேள்வி, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர் யார்? ஸோ 1885 டிசம்பர் 28 வந்து பார்த்தீங்கன்னா முதல் தேசிய காங்கிரஸ் வந்து கூட்டம் வந்து நடைபெற்றிருக்கும். அப்போ முதல் தலைவராக இருந்தவர் யார்? சூப்பர். யாருங்க? உமேஷ் சந்திர பானர்ஜி. ஸோ உமேஷ் சந்திர பானர்ஜி தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் தலைவராக வந்து இருந்திருப்பார். அப்ப ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? 1885 டிசம்பர் 28. டி தாங்க இதுக்கான ஆன்சர். 1885ல டிசம்பர் 28ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் கூட்டம் வந்து நடைபெற்றிருக்கும். அடுத்து 81வது கேள்வி பாருங்க. இந்திய தேசிய காங்கிரசின் சரி கேஸ், இந்த கொஸ்டின் ரிப்பீட் ஆயிட்டு இருக்கு. ஓகே, அடுத்து பார்க்கலாம். வங்க பிரிவினையை வெளியிட்டவர் யார்? வங்க பிரிவினையை வெளியிட்டவர் யார்? சூப்பர், யாருங்க? கர்சன் பிரபு. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வங்க பிரிவினை வந்து பார்த்தோன்னா கர்சன் பிரபுவால் தான் வந்து வெளியிடப்பட்டிருக்கும். இந்த ரெண்டு கொஸ்டின் வந்து உங்களுக்கு பிடிஎஃப் கொடுக்குறப்போ வந்து பார்த்தா நான் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருவேன். அடுத்து, வங்காளத்தில் துக்க தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது? வங்காளத்தில் துக்க தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது? சூப்பர், 1905 அக்டோபர் 16. அப்ப சீதாங்க இதுக்கான ஆன்சர். 1905 அக்டோபர் 16ல தான் வந்து அனுசரிக்கப்படுகிறது. லக்னோ ஒப்பந்தம் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஸோ லக்னோ ஒப்பந்தம் நடைபெற்ற ஆண்டு எது? சூப்பர், 1916. 1916ல தான் வந்து லக்னோ ஒப்பந்தம் வந்து ஏற்பட்டிருக்கும். அடுத்து, நிலம் கடவுளுக்கு சொந்தம் என அறிவித்ததுடன் நிலத்தின் மீது வரி விதிப்பதோ இறை சட்டத்திற்கு எதிரானது என கூறியவர் யார்? ஸோ நிலங்கள் வந்து கடவுளுக்கு சொந்தமானதுன்னு சொன்னதும் இல்லாம என்னதுங்க, ஸோ நிலத்தின் மீது வரி விதிப்பதோ வாடகை வசூலிப்பதோ இறை சட்டத்திற்கு எதிரானது என கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? டுடுமியன். ஓகேங்களா, சீதாங்க இதுக்கான ஆன்சர். டுடுமியன் அப்படின்றதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 87வது கேள்வி, நிரந்தர குடியிருப்பின் கீழ் ஜமீன்களை உருவாக்கும் திட்டத்தின்படி தங்கள் சொந்த நிலத்தை விட்டு விரட்டப்பட்டவர்கள் யார்? ஸோ நிரந்தர குடியிருப்பின் கீழ் ஜமீன்களை உருவாக்கும் திட்டத்தின்படி தங்கள் சொந்த நிலத்தை விட்டு விரட்டப்பட்டவர்கள் யார்? சூப்பர், யாருங்க? சாந்தாளர்கள். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். சாந்தாளர்கள் தான் என்ன பண்ணப்பட்டிருப்பாங்க? விரட்டி அடிக்கப்பட்டிருப்பாங்க. சோட்டா நாகூர் குத்தகை சட்டம் எதன் பின்னணியில் நிறைவேற்றப்பட்டது? ஸோ சோட்டா நாகூர் குத்தகை சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எதனோட பின்னணியில் வந்து நிறைவேற்றப்பட்டது? நம்ம அங்கேயே பார்த்தோம். இதுக்கான ஆன்சர் என்ன வரும்னு. சூப்பர், முண்டா கிளர்ச்சி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். முண்டா கிளர்ச்சியின் அடிப்படையில் தான் 1908ல வந்து இது உருவாக்கப்பட்டிருக்கும். 1916ஆம் ஆண்டு ஏப்ரலில் தன்னாட்சி இயக்கத்தை முதன் முதலில் தொடங்கியவர் யார்? ஸோ 1916 ஏப்ரல்ல தன்னாட்சி இயக்கம் முதன் முதலில் யாரால் தொடங்கப்பட்டது? சூப்பர், யாருங்க? திலகர். திலகர் தான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் அன்னி பெசன்ட் அம்மையார் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். காந்தி ரயில் பயணத்தில் இருந்து இறக்கிவிடப்பட்ட இடம் எது? ஸோ காந்தி வந்து ரயில் பயணத்திலிருந்து எந்த இடத்துல வந்து இறக்கி விடப்பட்டார்?
சூப்பர். இதுங்க பீட்டர் மாரிட்ஸ்பர்க். பீட்டர் மாரிட்ஸ்பர்க் அப்படின்ற ரயில் நிலையத்திலிருந்து தான் என்ன பண்ணப்பட்டிருப்பாங்க? இறக்கி விடப்பட்டிருப்பாங்க. அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர், பீட்டர் மாரிட்ஸ்பர்க். அடுத்து 91வது கேள்வி, கூற்றை கவனி. கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது. கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது, Tolstoy. Unto this last John Ruskin. சட்ட மறுப்பு தாரோ. ஸோ இதெல்லாம் வந்து காந்தியடிகளோட மனம் கவர்ந்த நூல்கள். எஸ், எல்லாமே கரெக்ட் தாங்க. டி தான் அதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. ஏன்னா கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது, the kingdom of God within you, இந்த நூலோட ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா டால்ஸ்டாய், கரெக்ட் தான். And this last, and to the last அப்படின்ற நூலோட வந்து ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க? ஜான் ரஸ்கின். இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? சட்ட மறுப்பு, சிவில் டிஸ்ஒபீடியன்ஸ் அப்படின்ற நூலோட ஆசிரியர் தாரோ, இதுவும் கரெக்ட் தான். அப்ப எல்லாமே சரியா இருக்கு. ஒப்பந்த தொழிலாளர்கள் மீது விதிக்கப்பட்ட தலைவரி எந்த ஒப்பந்தத்தின்படி ரத்து செய்யப்பட்டது? ஸோ ஒப்பந்த தொழிலாளர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா தலைவரி வந்து பார்த்தீங்கன்னா நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அதாவது ஒரு தலைக்கு 3 பவுண்டுகள் வந்து செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, கொண்டு வந்திருப்பாங்க டிரான்ஸ்வாலிஸ்ல இருந்தவங்களுக்கு. அது வந்து எந்த ஒப்பந்தத்தின்படி ரத்து செய்யப்படுது அப்படின்னா ஸ்மட்ஸ் காந்தி ஒப்பந்தம். எதுங்க? ஸ்மட்ஸுக்கும் காந்திக்கு இடையே ஒரு ஒப்பந்தம் நடைபெற்றிருக்கும். அதன் அடிப்படையில் தான் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கும். பி தான் அதுக்கான ஆன்சர். காந்தியின் அரசியல் குரு யார்? காந்தியின் அரசியல் குரு யார்? சூப்பர். யாருங்க? கோபாலகிருஷ்ண கோகலே. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கோபாலகிருஷ்ண கோகலே தான் வந்து காந்தியோட அரசியல் குரு. தீன்கதியா என்பது எங்கு பின்பற்றப்பட்டது? தீன்கதியா என்பது எங்கு பின்பற்றப்பட்டது? சூப்பர். எங்கங்க? பீகார். பீகார்ல இருக்கக்கூடிய சம்ரான். ஸோ சம்ரான் அப்படின்ற இடத்துல தான் என்ன பண்ணியிருப்பாங்க, தீன்கதியா. அதாவது என்ன பண்ணியிருப்பாங்க, விவசாய நிலங்களை இண்டிகோ பயிரை வந்து பயிரிட சொல்லி வற்புறுத்தி 3ல் 1 பங்கு இண்டிகோ பயிரை பயிரிடணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணி வற்புறுத்திருப்பாங்க. ஸோ அது சாம்ரான் அப்படின்ற இடத்துல தான் வந்து வற்புறுத்தப்பட்டிருக்கும். அதுக்கு எதிராக போராட்டம் பண்ணியிருப்பாரு. சாம்ரான் சத்தியாகிரகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா இது பண்ணிருக்கும். ஸோ இந்த இடத்துல காந்தியடிகளை அழைச்சவர் யாருன்னா ராஜ்குமார் சுக்லா அப்படின்றவர் தான் அழைச்சிருப்பார். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரவுலட் சட்டத்தை எதிர்த்து நாடு தழுவிய சத்தியாகிரக போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்த நாள். ஸோ ரவுலட் சட்டத்தை எதிர்த்து காந்தியடிகள் என்ன பண்ணியிருப்பாரு, நாடு தழுவிய ஒரு போராட்டத்தை வந்து அறிவிச்சிருப்பார். அப்படி நாடு தழுவிய போராட்டத்திற்கு காந்தியடிகள் அறிவிப்பு விடுத்த நாள் எது? சூப்பர். 1919 ஏப்ரல், 1919 ஏப்ரல் 6. ஓகேங்களா? அப்போ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஏப்ரல் 6 அன்னைக்கு 1919 தான் காந்தியடிகள் வந்து அழைப்பு விட்டுருப்பாரு. ஓகேங்களா? ஜாலியன் வாலாபாக்கை கண்டித்து வீர திருமகன் என்னும் பட்டத்தை திருப்பி கொடுத்தவர் யார்? ஸோ வீர திருமகன் அப்படின்ற பட்டத்தை திருப்பி கொடுத்தவர் யார்?
சூப்பர், அதுதான் என்னன்னு சொல்லுவாங்க, நைட்வுட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது யாருங்க? ரவீந்திரநாத் தாகூர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், திருப்பி கொடுத்துட்டு இருப்பாரு. அப்ப பி தான் அதுக்கான ஆன்சர், ரவீந்திரநாத் தாகூர். ஒத்துழையாமை இயக்க தீர்மானத்தை நிறைவேற்றிய நாக்பூர் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார்? ஸோ ஒத்துழையாமை இயக்கம் வந்து நடைபெறணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, நாக்பூர்ல வந்து ஒரு மாநாடு நடைபெற்றிருக்கும். அந்த நாக்பூர்ல அந்த மாநாட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கும். அந்த மாநாடு யார் தலைமையில வந்து நடைபெற்றது? சூப்பர், யாருங்க? சி விஜயராகவாச்சாரி, அதாவது சேலம் சி விஜயராகவாச்சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தலைமையில் தான் வந்து அந்த மாநாடு வந்து நடைபெற்றிருக்கும். இரட்டை ஆட்சி முறை எப்போது ரத்து செய்யப்பட்டது? ஸோ இரட்டை ஆட்சி முறை எப்போது ரத்து செய்யப்பட்டது? சூப்பர், 1919 இரட்டை ஆட்சி முறை கொண்டு வந்திருப்பாங்க. 1935 வந்து இரட்டை ஆட்சி முறை வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கும். அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர், 1935 இந்திய அரசு சட்டம். இளைஞர்களை ஒன்று திரட்டி அவர்களை சுயராஜ்யத்தின் உண்மையான வீரர்களாக உருமாற்றுங்கள் என்று காங்கிரசிடம் கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? காந்தியடிகள். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ காந்தியடிகள் தான் பண்ணியிருப்பாரு, காங்கிரஸ் கிட்ட இந்த கோரிக்கை வச்சிருப்பாரு, இளைஞர்களை ஒன்று திரட்டி சுயராஜ்யத்தோட உண்மையான வீரர்களா அவங்களை எல்லாரையும் மாத்துங்கன்னு சொல்லிட்டு காந்தியடிகள் தான் சொல்லியிருப்பாரு. அடுத்து 100வது கேள்வி, சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்தில் சாண்டர்ஸ் என்ற அதிகாரியால் கொல்லப்பட்டவர் யார்? ஸோ சைமன் குழுக்கு எதிராக வந்து எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்றிருக்கும். அதுல சாண்டர்ஸ் அப்படின்ற ஒரு போலீஸ்காரரால் அடித்து கொல்லப்பட்டவர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் யாருங்க? லாலா லஜபதி ராய். டி தாங்க இதுக்கான answer. So Lala Lajpat Rai. So guys, வெற்றிகரமாக நம்ம 150 கொஸ்டின்ஸ்ல இப்போ 100 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ இதை நான் நிறுத்துறேன். இதை இன்னொரு பார்ட்டாக வந்து அடுத்த 50 கொஸ்டின்ஸ் நான் வந்து போடுறேன். ஏன்னா எனக்கு அப்லோட் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. ஜிபி ரொம்ப நேரம் ரெக்கார்ட் பண்ணால் ரொம்ப எம்பி அதிகமாகிடுது. ஸோ அது அப்லோட் ஆகிற டைம் வந்து ரொம்ப டைம் ஆயிடுது. அதான் நான் கட் பண்ணி கட் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதனோட அடுத்த 50 கொஸ்டின்ஸ் அடுத்த பார்ட்டில் கண்டிப்பாக கொஸ்டின் ரெடியாக இருக்குங்க. அடுத்த 1 hour 2 ஹவர்ஸ்ல வந்து 1 ஹவர்லேயே வந்து பார்த்தா அடுத்த கொஸ்டின் உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ இதை டெஸ்ட் ரெடி பண்ணிட்டு அடுத்த டெஸ்ட்டுக்கு ரெடியாக இருங்க. ஸோ இன்னைக்கான வந்து 10th history வந்து நான் முடிச்சு கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ஹெவி கொஸ்டின்ஸ் போயிட்டே இருந்தது, மற்ற எதுவுமே என்னால் வந்து பண்ண முடியல. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த டெஸ்ட்டுக்கு ரெடியாக இருங்க. இதில் உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்னு சொல்லுங்க. ஸோ நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.